உலகக்கோப்பை தொடரில் தொடர் தோல்வி எதிரொலி. குறிப்பாக நேற்றைய போட்டியிலும் இந்திய அணியிடம் மோசமான தோல்வியை தழுவியதால் கொந்தளித்த Pakistan ரசிகர்கள். Pakistan இல் வெடித்த கலவரம், சூறையாடப்பட்ட Pakistan கேப்டன் பாபர் அசாமின் வீடு, அதிர்ச்சியில் கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா வெர்சஸ் Pakistan மோதிய நேற்றைய போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து 19 ஓவர்கள் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 119 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. அப்போதே இந்திய அணி வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் அனைவருக்கும் எழுந்தது. அதன் பின்பு Pakistan அணி நிதானமாக இலக்கை நோக்கி விளையாடியது. ஒரு கட்டத்தில் 12 ஓவர்களுக்கு 72 ரன்கள் எடுத்து 2 விக்கெட்டுகள் மட்டுமே இழந்திருந்தது Pakistan அணி. அதன் பின்பு திடீரென வரிசையாக விக்கெட்டுகளை இழந்த Pakistan அணி கடைசி ஓவரில் 18 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலைக்கு சென்றது. அப்போது களத்தில் இருந்ததோ இமாத் வசீம் என்ற பேட்ஸ்மேன். இவரும் சாகின்ஷா அஃப்ரிடியும் இருந்தனர். இதில் இமாத் வாசிம் என்பவர் நன்கு பேட்டிங் செய்யக்கூடியவர் என்பதால் Pakistan அணி நம்பிக்கையுடனே இருந்தது. ஆனால் இவர் அர்ஷ்தீப் சிங் வீசிய 20வது ஓவரின் முதல் பந்திலேயே கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். அடுத்ததாக Naseem sha களத்துக்கு வந்தார். அடுத்த 2 பந்துகளில் 2 ரன்கள் சேர்த்தது Pakistan அணி. கடைசி 3 பந்துகளில் 16 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் தொடர்ந்து 2 ஃபோர் அடித்தார் Naseem sha. கடைசி பந்தில் 1 ரன் மட்டுமே எடுத்திருந்தார். இதையடுத்து Pakistan அணி 6 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை அடைந்தது. தன்னால் Pakistan அணியை வெற்றி பெற வைக்க முடியவில்லை என பேட்டிங் செய்து கொண்டிருந்த Naseem sha கண்ணீர் விட்டு அழுத காட்சி அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. ஆனால் அப்போது நசீம் ஷாவின் கடைசி ஓவர் பேட்டிங்கை பாராட்டும் விதமாக இந்திய கேப்டன் rohit sharma அவரின் அருகில் சென்று அவரை தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்லிவிட்டு சென்றார். அந்த வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. என்னதான் இந்தியா Pakistan அணிகள் எதிரிகளாக வெளியில் பார்க்கப்பட்டாலும் ஆடுகளத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பது சிறப்பானதாகவே இருக்கிறது. ஆனாலும் கூட அணி வீரர்கள் இந்தளவுக்கு ஒற்றுமையாக இருந்தாலும் சில சமயங்களில் இந்த இரு அணிகளின் ரசிகர்கள் வந்துட்டு அந்தளவுக்கு ஒற்றுமையாக இருப்பதில்லை. குறிப்பாக தங்களது அணி தோற்றுவிட்டால் சம்பந்தப்பட்ட அணி வீரர்களுடைய வீடுகளை அந்நாட்டு ரசிகர்கள் தாக்குவது என்பது கிரிக்கெட்டில் வழக்கமான ஒன்றுதான். 10-15 வருடங்களுக்கு முன்பு இந்திய அணி வீரர்களுக்கும் இதுபோலவே நடந்துள்ளது. ஆனால் இந்திய ரசிகர்கள் இப்போது ஓரளவுக்கு மெச்சூரிட்டியாகிவிட்டனர். விளையாட்டை விளையாட்டாக பார்க்க தொடங்கிவிட்டனர். ஆனால் Pakistan ரசிகர்களுக்கு இன்னமும் கூட விளையாட்டை விளையாட்டாக பார்க்கும் தன்மை வரவில்லை. ஏனென்றால் நேற்று கூட இந்தியாவிடம் Pakistan அணி தோற்றதை தொடர்ந்து Pakistan அணி வீரர்களின் வீடுகள் Pakistan ரசிகர்களால் சூறையாடப்பட்டது. குறிப்பாக Pakistan கேப்டன் பாபர் அசாமின் வீடு கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளது. ஆக வெற்றியையும் தோல்வியையும் சம்பந்தப்பட்ட அணி வீரர்களை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கொள்ளும் போது அந்த பக்குவம் இன்னமும் இதுபோன்ற ரசிகர்களிடம் இல்லாததை பார்க்கும்போது பெரும் அதிர்ச்சியாகவே உள்ளது.